சார், ஒரே ஒரு பாலிசி போடுங்க சார். அது உங்க குடும்பத்துக்கே பாதுகாப்பா இருக்கும். நாளைக்கு நீங்களே செத்து போயிட்டா கூட அந்த பாலிசி உங்க குடும்பத்தை காப்பாத்தும் சார்.
அட பாவி, ஆரம்பத்துல அவசகுணமா பேசுற.
ஐயோ சார், நான் ஒரு பேச்சுக்கு தான் சார் சொன்னேன். நீங்க பாலிசி போடலைன்னா கூட பரவாயில்ல சார். நான் என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சார்.
கடலை போட்டுட்டு இருக்கான் பாரு.
பாலிசி, ட்ரெடிஷனல் பாலிசி, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற யூலிப் பாலிசி, இது மாதிரி நிறைய பாலிசி இருக்கு சார்.
ஏய், எங்கடி உன் மாமனை ஆளையே காணோம்?
ம், வருவாரு, நீ உன் வேலையை பாரு.
பக்கத்தூர்ல ஒரு ஜாதி கலவரமா, பஸ்ஸை எரிச்சிட்டாங்க. பஸ் எல்லாம் வராது. பரீட்சைக்கு போற பிள்ளைங்க மட்டும் வண்டியில இருங்க. பாத்துமா, சீக்கிரம் இருங்க.
ஏய் வா போலாம். அங்க பாருடி, உன் மாமா எப்படி ஓடி வரான்னு.
ஆ, என் மாமனைய சைட் அடிக்கிற கண்ணு மொழி ரெண்டையும் நோண்டி போடுவேன். முதல்ல நீ ஏறி பொடி. வா சீக்கிரம் வா.
ஏம்மா, ரெண்டு பேருக்கு இடம் இல்லையாம்மா?
சரி மாமா, நீ ஏறு முதல்ல.
கோமதி, நீ கிளம்பு, நான் பின்னாடி அடுத்த வண்டியில வந்துடுறேன்.
ஆ, பின்னாடியே வர மாமா, நீ முதல்ல வண்டியில ஏறி உட்காரு மாமா.
நீ வா கோமதி, பரீட்சைக்கு லேட் ஆயிட போகுது.
வண்டி இறங்குண்ணே.
டயத்துக்கு வந்துடுறா.
போ, நான் வந்துடுறேன். அண்ணா, பரீட்சைக்கு நேரமாச்சு, நான் ஏறிக்கிறேன்.
ஏறி உட்காருமா.
அண்ணா, வண்டியை நிறுத்துங்க.
ஏமா, நீ ஸ்கூலுக்கு தானே போனோம்?
கூட்டமா இருக்குண்ணே, என்னன்னு பாக்கணும். வண்டி நிறுத்துங்க.
நிறுத்துறமா.
அட நிறுத்துங்கண்ணே.
நிறுத்துற இருமா.
இந்தாங்க.
பாவம் சின்ன புள்ள.
யார் பெத்த புள்ளையோ இப்படி அடிபட்டு கிடக்குது?
பாவம், ஏதோ லாரிக்கார அடிச்சு போட்டு போயிட்டான்ப்பா.
புடிச்சு தூக்குங்கயா. யோ கம்முனியா, போலீஸ் கேஸ் ஆயிர போகுது.
ஹலோ, நூத்தி எட்டுங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சு? ஐயா பாண்டி, என் பிள்ளைய காப்பாத்து.
பயப்படாதீங்க, உங்க பையனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, பொழைச்சுக்கிட்டாரு.
என் புள்ள பொழைச்சுக்குவானா?
இப்ப கொஞ்சம் மயக்கத்துல இருக்காரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போய் பாருங்க.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
அந்த நன்றியை எனக்கு சொல்லாதீங்க, அந்த பொண்ணுக்கு சொல்லுங்க. ரோட்ல எல்லாரும் பார்த்துட்டு போகும்போது பிளஸ் டூ எக்ஸாம் கூட போகாம அந்த பொண்ணு தான் உங்க பையனை காப்பாத்துனாங்க.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. அவனுக்கு எதுனா ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது. அவன் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்க அம்மா சாமி கிட்ட போய் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே நான் தான் தாயி. என் குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கேன். அடிபட்டு ரோட்ல கடந்தா நாயை பார்த்துட்டு போற மாதிரி போறாங்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசு தாய்.
ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் எப்படி ப்ளஸ் டூ பரீட்சை எழுதுறது? ஒரு உயிரை விட ப்ளஸ் டூ பரீட்சை ஒன்றும் பெருசு இல்லை. அதை நான் அடுத்த வருஷம் எழுதி கூட பாஸ் பண்ணிப்பேன். உசுறு போனா திரும்ப வருமா? நாளைக்கே எனக்கு ஒரு உதவி வேணும்னா நீங்க செய்ய மாட்டீங்களா?
நிச்சயமா தாயி, முத ஆளா வந்து நிற்பேன்.
பரீட்சைக்கு போனியா?
போனேன்பா.
பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? உன் லட்சணம் தான் தெரியுது. பெரிய பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிட்டா. பொய் சொல்றியா? என்ன ஏமாத்த பாக்குறியா? என்ன ஏமாத்த பாக்குறியா?
மாமா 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 விடுங்க மாமா. பொம்பளை பிள்ளைங்க கூட பார்க்காம அடிச்சுட்டே இருக்கீங்க.
பொய் சொல்றான்.
கோமதி போ, உள்ள போ. போ உள்ள, உள்ள போ கோமதி.
போயிடு, என் முகத்திலே முழிக்காத போ.
மாமா ஏன் மாமா நீங்க?
டேய், நீயாவது பாஸ் ஆனியா ஃபெயில் ஆனியா?
நான் பாஸ் ஆயிட்டேன் மாமா. என் ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் மாமா.
நல்ல வேலைடா, நீயாவது என் மானத்தை காப்பாத்தின. டேய் ஜீவா, நம்ம காடு கழனியை வித்தாவது கஷ்டப்பட்டு உன்னை நான் இன்ஜினியருக்கு படிக்க வைக்கிறேன். படுறா.
மாமா அது வந்து நான் சினிமாக்கு போறேன் மாமா.
சினிமாக்கு தானடா போற? அதையும் என்கிட்ட சொல்லிட்டு போற? என்ன படத்துக்கு போற?
ஐயோ மாமா, நான் நான் சினிமாக்கு நான் படம் பார்க்க போல மாமா. படம்லாம் எப்படி எடுக்க போறாங்கன்னு டெக்னிக்கல் கோர்ஸ் படிக்க விரும்புறேன் மாமா. சென்னையில கவர்மெண்ட் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல நான் சேர போறேன் மாமா.
என்னது சினிமா ஒரு பொழப்பு, அதுக்கு ஒரு படிப்பு வரையா? ஏண்டா விளங்காத பயல, அது கூத்தாடி பயல வேலைடா.
நீங்களும்மா
உன்னை இன்ஜினியருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்றேன், முன்னுக்கு ஒரு வழியை பாடுறான்.
மாமா இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் இன்னும் பத்து வருஷத்துல ஒரு இன்ஜினியருக்கும் வேலை வெட்டி இல்லாம சுத்த போறாங்க மாமா.
ஏய், நம்ம முக்குத்தெரு முருகேசன் பையன்ல சினிமால ஏதோ புடுங்க போறேன்னு போனா வயசு ஐம்பது ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் கூட பண்ணலடா, ஜெயிக்கவும் முடியல. இப்ப ஊருக்கு வரத்துக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு மெட்ராஸ்ல ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறானா. அவனை மாதிரி நீ ஆக போறியா?
மாமா தோத்தவங்களை பத்தி பேசி நமக்கு என்ன கிடைக்க போகுது? எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா, நான் ஜெயிப்பேன் மாமா.
முடிவானடா சொல்ற?
மாமா சினிமா தான் என் வாழ்க்கை மாமா. நான் சென்னைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன் மாமா.
எப்ப என் பேச்ச மீறினியோ இனிமே இந்த வீட்டுல இடம் இல்லை, இடத்த காலி பண்ணு போ. பெத்தது சரியில்லை, வளர்த்தது சரியில்லை. என்னடா முறைக்கிற? என்ன முறைக்கிற? பரவாயில்ல.
வளர்த்துதான். நீ மட்டும் அம்மா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா?
மாமா, அப்பா ஏதோ கோவத்துல பேசிருச்சு. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத மாமா. நீ இங்கேயே இருந்துரு மாமா.
கோவத்துல பேசுறாரு வாழ்க்கை வந்தபடி. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான். அது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாதான் அது வாழ்க்கை. மத்தவங்களோட வற்புறுத்தலுக்காக நம்ம லட்சியத்தை நம்ம மாத்திக்கிட்டோம்னா நம்ம நம்ம வாழ்றதுல அர்த்தம் இல்லை கோமதி.
சரி மாமா, நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட, நான் அதை தடுக்கல. எனக்காக ஒரே ஒரு ஆசையை மட்டும் நிறைவேற்றி வைப்பியா?
சொல்லுமா, என்ன?
சரி, ஒரு நிமிஷம் இங்கே இரு. மாமா, இது உங்க அம்மாவோடது தான்.
ஏன் கோமதி இது?
இனிமே இது உன்கிட்டயே உனக்கு துணையா இருக்கட்டும். இது உன்கிட்டயே இருந்துச்சுன்னா நீ எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் நான் உன் பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு தான்.
ஏய் கோமதி வேணாம், பணம் இல்லை வேணாம். இந்த
இல்லை மாமா, வச்சுக்கோ. உனக்கு நிறைய கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா என்னால இப்போ இவ்வளோதான் மாமா கொடுக்க முடிஞ்சிச்சு.
ஏ கோமதி, நீ அழாத, நான் நான் வச்சுக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். சரியா?
சரி மாமா.
உடம்பு பார்த்துக்கோ.
சரி மாமா, நீ பைய குடு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏய் நான் வேணாம்.
பரவாயில்ல குடு, வா. மாமா,
ம்,
சென்னைக்கு போனதும் என்னை மறந்துட மாட்டியே.
அப்படியெல்லாம் மறந்துட மாட்டேன் கோமதி. எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, அதை அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். மாமா பேசினது வருத்தமா இருந்தாலும் அவர் மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன். நான் சினிமால ஜெயிச்ச பிறகுதான் திரும்ப இந்த மண்ணில் காலை வைப்பேன். அது வரைக்கும் நீ என்கிட்ட எந்த லெட்டரோ ஃபோனோ எதுவும் எதிர்பார்க்காதே ப்ளீஸ்.
உன் லட்சியத்துக்கு நான் என்னைக்குமே குறுக்க நிக்க மாட்டேன் மாமா. என்னால உனக்கு எந்த தொந்தரவும் வராது. நீ கண்டிப்பா சினிமால ஜெயிப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
பஸ் வந்துருச்சு கோமதி.
போ மாமா,
ம் அண்ணா இறங்குண்ணா,
சீக்கிரம் ஏறுப்பா,
நல்லபடியா போயிட்டு வா மாமா. உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். பத்திரமா இருந்துக்கோ.
நான் வரேன் கோமதி.
ம்
போலாம். ரைட்.
மாமா.
ஜீவா, பாத்து பாத்து. Jeeva,
Fine, fine.
are you okay?
மாமா, ரொம்ப வலிக்குதா மாமா?
நீ உனக்கு என்ன ஆச்சு? நீ நீ எப்படி இங்கே வந்த கோமதி?
நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் ஒரு நடப்பணமாக தான் இருந்தேன் மாமா. உன் நினப்பு வரும்போதெல்லாம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் உக்காந்துட்டு வருவேன். மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
நம்ம ஊர் ரொம்ப மாறிடுச்சுலடா.
நீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்கல்ல, அதனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது. அம்மா அப்பா ஆசையை பாக்குற பொண்ணெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்றீங்களே, எப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கயா?
வேலு, சில பொண்ணுங்களை பார்த்தா படுக்கணும்னு தோணும், கொஞ்ச நேரம் சுகம். ஆனா சில பொண்ணுங்களை பார்த்தா வாழ்க்கை பூரா கூடவே வாழணும்னு தோணும், வாழ்நாள் சுகம். ஒரு பொண்ணை பார்த்தா மனசுல காந்த மாதிரி ஒட்டணும்டா. அவளை இன்னொரு வாட்டி பார்க்கணும்னு மனசு ஏங்கணும்.
என்னையா பயங்கரமா ஃபீல் பண்றீங்க?
வேலு, எங்க அம்மா பாக்குற பொண்ணுங்கெல்லாம் எனக்கு பயந்துகிட்டு என்னை கட்டிக்கிறேன்னு சொல்றாளுங்க.
ம்,
அந்த மாதிரி பொண்ணுங்க எனக்கு தேவையில்லை. எனக்கு பொண்டாட்டியா வரவ எனக்கு அடங்கி போக கூடாது, என்னை அடக்கி ஆளணும், என் கண்ணை பார்த்து பேசணும். அப்படி ஒருத்தியை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி பொண்ணு எப்ப கிடைப்பாளோ, எங்க இருக்காளோ?
டேய் வேலு, இங்க வாடா.
இதோ வரையா.
யாரா அவ?
ஐயா, இவ நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதாயா.
ம்,
ஆனா கொஞ்சம் திமிரு பிடிச்சவ.
விட்றா, நெருப்பு மாதிரி இருக்காடா.
உங்க கழுகு பார்வையில மாட்டிட்டால இனி அவ தப்ப முடியாது.